ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். சர்வசேஷியான எம்பெருமான் இந்த ஜீவாத்மாவான பாரியைக்கு பர்த்தாவான அவன் தன்னுடைய சொத்தான இந்த ஜீவாத்மா என்கின்ற பாரியைக்கு கட்டின மங்கள சூத்திரம்தான் திருமந்திரம் என்று பிள்ளை திருநறையூர் அரையர் நமக்கு ஒரு வார்த்தையின் மூலம் காட்டிக் கொடுக்கிறார். சர்வசேஷியான எம்பெருமானே பர்த்தாவாவான். அவனுடைய சகல ஜீவாத்மாக்களும் அவனுக்கு பாரியைகள். ஆக தன்னுடைய உடைமையான சொத்தை மங்கள சூத்திரமான திருமந்திரத்தாலே கட்டியிருக்கான் அப்படின்னு இந்த வார்த்தை. தொடர்ந்து அடுத்ததும் சொல்றார், சம்சாரத்திலே இருக்கக்கூடிய இந்த ஸ்திரீகள் அதை வளர்ப்பதற்கு உறுப்பாக இருக்க அந்த மங்கள சூத்திரமானது பதினாறு இழையாய் இரண்டு சரடால கட்டப்பட்டிருக்கும். அந்த சரடு ஸ்திரீகள் அணிந்து கொள்கின்றார்களே, அது பதினாறு இழையால ரெண்டு சரடால கட்டப்பட்டிருக்கும். ஆனா கைங்கரிய வர்த்தகமான மங்கள சூத்திரம் அப்படிங்கிறது எட்டு இழையால மூணு சரடாக கட்டப்பட்டிருக்கும். எட்டு இழையாலே மூன்று பதத்தால, திருமந்திரம் அப்படிங்கிற பதத்தால மூன்று பதத்தாலே கட்டப்பட்டிருக்கிறதுனாலே அது மூன்று சரடு. எட்டு இழையாலே மூன்று பதத்தாலே கட்டப்பட்டிருக்கிறதுனாலே பிரணவ நமசு என்று இந்த மூன்று பதத்தாலே அகார உகார மகாரம்னு சொல்றோமே திருமந்திரத்துல, அந்த மூன்று பதத்தாலே கட்டப்பட்டிருக்கிறதுனாலே மூன்று சரடு, எட்டு இழையாய் மூன்று சரடாக இருக்கும் அப்படின்னு கைங்கரிய வர்த்தகமான மங்களசூத்திரம். அதுல முதல் சரடு பிரணவம் அப்படிங்கிறது அனன்யார்க சேஷத்துவத்தை காட்டுகின்றது. எம்பெருமானுக்கே நாம் அடிமைப்பட்டவர்கள், அவன் ஒருவனுக்கே நாம் அடிமைப்பட்டவர்கள், அவனே சர்வசேஷி, அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள், அவனுக்கு மாத்திரமே அடிமைப்பட்டவர்கள் நாம் அப்படிங்கிறத காட்டுகின்றது. அடுத்த சரடான நமசு பதம் காட்டுகின்றது, நம்ம ரட்சித்துக் கொள்ள நமக்கு சக்தி கிடையாது, நம்ம ரட்சித்துக் கொள்வதற்கு பிறருக்கா சக்தி உண்டார்னா பிறருக்கும் கிடையாது. ஆக நம்ம ரட்சிக்கக்கூடிய சக்தி படைத்தவன் எம்பெருமான் ஒருத்தன் தான், அவனே சர்வ ரட்சகன் அப்படிங்கிறத காட்டுறதுனாலே ரெண்டாவது சரடும். மூன்றாவது, நாம் அவனுக்கே அடிமைப்பட்டவர்களாக இருக்கோம், நம்ம காத்து கொள்வதற்கு நமக்கு சக்தி கிடையாது, மற்றவர்களுக்கும் சக்தி கிடையாது. இப்படி ஒரு அசக்தி நமக்கு ஏற்பட்டிருப்பதனாலே நாம் செய்யக்கூடிய கைங்கரியங்கள்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தால் அவன் ஒருவனுக்கே, எம்பெருமான் ஒருவனுக்கே. சரி, இது நம்முடைய உகப்புக்காக நாம் செய்து கொள்றோமான்னா அதுவும் அவனுடைய உகப்புக்காக, அவனுடைய முகமலர்த்திக்காக, அவனுடைய போக்கியத்துக்காக செய்யக்கூடியதான கைங்கரியங்கள் அப்படிங்கிறத மூன்றாவது பதத்தால சொல்றதுனாலே இது மூன்றாவது சரடு அப்படின்னு சொல்றது. ஆக ஸ்வரூபத்தினுடைய உணர்த்தியை பற்றி இருப்பது ஒரு சரடு, அதுதான் பிரணவம். முதல் பதம், முதல் சரடு அனன்யார்க சேஷத்துவத்தை சொல்றது.
ஸ்வரக்ஷணத்தில் அசக்தியை பற்றி இருப்பது ஒரு சரடு. தன்னால தன்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது, பிறராலேயும் நம்ம ரட்சித்துக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றதுனால ரெண்டாவது சரடு நமசு பதம். மூன்றாவது சரடு நாராயண சப்தம். ஸ்வரூபத்தின் உணர்த்தியாலும் ஸ்வரக்ஷணத்தில் அசக்தியாலும் பலித்த ஈஸ்வரனை நாம் பேணுகையை வெளியிட்டிருப்பது ஒரு சரடு. அப்போ நாராயண சப்தத்தால ஸ்வரூப ஞானத்தாலேயும் தன்னை ரட்சித்துக் கொள்றதுனால, ஸ்வரூப ஞானம் என்ன, அவனுக்கே அடிமைப்பட்டிருப்பது அப்படின்னு சொன்னோம். இந்த ஜீவாத்மாவானது எப்பொழுதும் சேஷத்துவத்துல இருக்க வேண்டியது சர்வசேஷியான எம்பெருமானுக்கு, அவனுக்கே நாம் அடிமைப்பட்டிருப்பவர்கள் அப்படிங்கிறத சொரூபத்தை உணர்ந்ததாலேயும் தன்னை ரட்சித்துக் கொள்றதுல அசக்தி ஏற்பட்டதாலேயும் இவனை இவன் இவனாலே இவனை ரட்சித்துக் கொள்ள முடியாது, அதற்கு இவனுக்கு சக்தி கிடையாது. மற்றவர்களால ரட்சிக்க முடியுமான்னா அதற்கும் அவர்களுக்கு தன்னையே ரட்சித்துக் கொள்ள முடியாதபடி மற்றவர்களை எப்படி ரட்சிக்க முடியும்? ஆஹா, அப்படி ஒரு அசக்தி ஏற்பட்டிருப்பதனாலே ஈஸ்வரனை நாம் பேணுகையை வெளியிட்டிருப்பது. அப்ப எம்பெருமானை உகப்பதேயான கைங்கரியத்தை வெளியிடுவது. அப்ப யாருக்காக இந்த கைங்கரியத்தை நாம் செய்ய வேண்டும்? எம்பெருமானுக்கு உகப்புக்காக, எம்பெருமானுக்கு செய்ய வேண்டும். எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்த்தியிலே செய்ய வேண்டும். அவர்களுடைய உகப்புக்காக மாத்திரமே அப்படின்னு ஏக்காரம். இதுல நம்முடைய உகப்புக்கு அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத வெளியிடுவதற்காக இந்த மூன்றாவது சரடு. ஆக சம்சார விருத்தி செய்வதற்காக ஸ்திரீகளுக்கு கட்டப்படக்கூடியதான மங்களசூத்திரம் பதினாறு இழையாய் இரண்டு சரடாக இருக்கும். கைங்கரிய வர்த்தகமான மங்களசூத்திரமானது சர்வசேஷியான எம்பெருமானாலே ஜீவாத்மா தன்னுடைய சொத்தான பாரியைக்கு எட்டு இழையாலே மூன்று சரடம், அதாவது மூன்று சரடு, எட்டு இழையாய்னா அஷ்டாட்சர மந்திரம், மூன்று சரடுங்கும் போது அது திருமந்திரம், மூன்று பதமான மூன்று சரடால கட்டப்பட்டிருக்கும் என்பதை பிள்ளை திருநறையூர் அரையர் நமக்கு இங்கே காட்டி கொடுக்கிறார். ஆக இது இதன் மூலம் நாம் அவனுக்கு மாத்திரமே அடிமைப்பட்டவர்கள், அவனுடைய சொத்து அப்படிங்கிறது இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்தி கொள்ளும்படியாக மங்களசூத்திரத்தாலே இங்கே தெரிய வருகின்றது அப்படிங்கிறத நன்னாக தெரிவிக்கின்றார் பிள்ளை திருநறையூர் அரையர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.